Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ லைவ்ல பார்த்தோம் அப்படின்னா டான்ஸ் மேரத்தானோட செகண்ட் டாஸ்க் ஆரம்பிக்க போகுது. ஸோ இந்த டாஸ்க் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. என்ன அப்படின்னா ஒவ்வொரு டீம்ல இருந்தும் இப்போ அந்த டீம் வராங்க அப்படின்னா, இப்போ ஆடிக்கினே டீம் வராங்க அப்படின்னா அந்த டீம் மெம்பர்ஸ்க்கு வந்துட்டு ஸ்டிக்கி நோட்ஸ் இருக்கும் இல்லையா, இந்த நம்ம ஃப்ரிட்ஜிலலாம் ஒட்டி வைப்போம்ல, கலர் கலராக குட்டி குட்டியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஸ்டிக்கி நோட்ஸ் வந்து அவங்க உடம்பு ஃபுல்லாக ஒட்டி இருக்கணும். பாட்டு போட்டதுமே எல்லாரும் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடணும். ஸோ அவங்க ஆடுற டான்ஸில் இந்த ஸ்டிக்கி நோட்ஸ், உடம்புல ஒட்டியிருந்த ஸ்டிக்கி நோட்ஸ் எல்லாமே விழணும். ஸோ அப்படி எந்த டீம் வந்துட்டு குறைந்த நேரத்தில் தங்கள் உடம்புல இருக்கிற ஸ்டிக்கி நோட்ஸை கீழே தள்ளி விடுறாங்களோ, லைக் I மீன் தள்ளி விடுறாங்கன்னா அவங்க கை வச்சு தள்ளி விடக்கூடாது, கையால் எதையும் தள்ளி விடக்கூடாது, இரண்டு உரசுறது போய் செவுத்துல போய் உரசுறதோ இல்லை பக்கத்தில் போய் உரசி ஸ்டிக்கி நோட்ஸை தள்ளி விடக்கூடாது, கீழே புரண்டு உருண்டு டான்ஸ் ஆடி தள்ளி விடக்கூடாது. ஒரே வழி என்ன அப்படின்னா டான்ஸ் ஆடணும். ஸோ அவங்க ஹெவியாக டான்ஸ் ஆடுறதுலையோ இல்லை எந்த ஸ்டெப் மூலியமாவது அந்த ஸ்டிக்கி நோட்ஸ் கீழே விழணுமே தவிர அவங்களா எதையும் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. லைக் அந்த டான்ஸ் மூலிமா மட்டும்தான் அந்த ஸ்டிக்கி நோட்ஸ் கீழே விழணும் அப்படின்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாஸ்க்காக கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த டாஸ்கில் கூட பஞ்சாயத்து கிளப்பிட்டாரு நம்ம எஃப்ஜே. அப்பப்போ எஃப்ஜே ஸ்கூல் புள்ள அப்படின்றத காமிச்சிட்டு இருக்கார். என்ன காரணம் அப்படின்னா இந்த கேம் போய் விளையாட போகிறது எந்த டீம், ஒவ்வொரு டீமாக தான் போய் விளையாட போகிறாங்க. ஸோ எந்த டீம் போகிறது அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் வந்தது. ஸோ நிறைய பேர் நம்ம இவர் விக்கல்ஸ் எப்படி ஆரம்பிச்சார்னா ஒன் டூ த்ரீலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்னு. ஃபர்ஸ்ட் டீம் வந்து நம்மளோட சாண்ட்ரா டீம், அடுத்தது நம்மளோட கமருதீன் டீம், அடுத்ததான் நம்மளோட Vikkals team. So one two three order wise போகலாம் அப்படின்னாரு. அவரோட பாயிண்ட் என்ன அப்படின்னா எந்த டீம் போய் விளையாடுறாங்களோ, இப்போ முதல்ல ஒரு டீம் விளையாடுறாங்க, அதெல்லாம் வந்து இவங்க டிவியில் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ பார்க்கும்போது ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, இந்த டீம் இந்த தப்பு பண்ணுறாங்க, இப்படி பண்ணுறாங்க, இதை பற்றி நாமளும் பண்ணலாம், இது நல்லா பண்ணுறாங்க, அதை நாமளும் அக்செப்ட் பண்ணி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வரும் இல்லையா. அதனால இந்த முதல்ல யார் கேம் விளையாட போகிறது அப்படின்றது எப்போவுமே ஒரு பஞ்சாயத்தை தான் இருக்கும். அண்டு இவர் இருந்துட்டு விக்கல்ஸ் அதனால தான் ஒன் டூ த்ரீன்னு சொன்னார். பட் இவங்க எல்லாருமே மற்றவங்களாம் என்ன சொன்னாங்களா, இல்லை த்ரீ டூ ஒன்னு போவோம், எப்போவுமே ஏன் ஒன் டூ த்ரீ போகணும், த்ரீ டூ ஒன் போவோம் அப்படின்னாங்க. அண்ட் அமித் இருந்துட்டு இல்லை அவங்க டீமில் அஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னு. சி அஞ்சு பேர் இருக்கிறனால ஃபர்ஸ்ட் இந்த டீம் என்ன நினைச்சு, நாங்கள் அஞ்சு பேரும் எங்கள் உடம்புல இருக்க நோட்ஸை நாங்கள் தள்ளி விடணும் அப்படின் போது லைக் நாங்கள் டான்ஸ் ஆடி கீழே விழ வைக்கணுன்றது டைம் ஆகும், அப்போ எங்களுக்கு அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தானே அப்படின்னாங்க. அப்போ கம்மு ஒரு பாயிண்ட் வேலிடாக கேட்டார். அதாவது அது நேற்று உங்களுக்கு இன்னைக்கு டிஸ்அட்வான்டேஜ்ன்றீங்க, ஆனால் நேற்று உங்களுக்கு அட்வான்டேஜாக தானே இருந்துச்சு அந்த அஞ்சு பேர் அப்படின்னார். அப்போ நம்மளோட விக்கல்ஸ்லாம் சரி அவன் என்ன சொல்கிறான்னு கேட்போன்றதுக்குள்ளே எஃப்ஜே இருந்துட்டு என்ன அட்வான்டேஜ் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னார். அப்போ விக்கல்ஸ் இருந்துட்டு அவனை பேச விடு, அவன் பேசிட்டு நம்ம கேட்கலான்னு போது எதுக்கு இப்போ ஒரு நிமிஷம் நான் அவன் கேட்டால் பதில் சொல்ல போகிறான், அதுக்கு எதுக்கு நீங்களாம் வரீங்க, ஏன் ஏற்றி விடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம எஃப்ஜேக்குள்ளே எப்போதுமே வந்து ஒரு ஆட்டிடியூட் இருக்கும் இல்லையா, அது வெளியே வந்துருச்சு. ஏன்னா சுற்றி எல்லாருமே அவரை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, டே அவனை பேச விடுடா, அவன் பேசினதுக்கப்புறம் நம்ம பேசுவோம் அப்படின்னு. ஏன்னா எல்லாருமே கையை தூக்கி ஒரு டெக்கோரம் மெயின்டைன் பண்ணணும், நீ பாட்டுக்கு சும்மா அவன் கேட்கறதுக்கெல்லாம் நீ கவுண்டர் கொடுத்துட்டு பதில் கொடுத்துட்டே இருந்தனா நமக்கு இங்கே டைம் ஆகுன்றனால தான் அவங்க சொன்னாங்க. பட் அதை எஃப்ஜே புரிஞ்சிக்காம ரொம்ப எப்போதும் போல அந்த கத்த ஆரம்பிச்சிட்டார். அப்படிதான் பேசுவேன் அப்படிதான் பேசுவேன் அப்படிதான் பேசுவேன்னு சொன்னதையே சொல்லிட்டு இருக்கிறாரு. அவருக்கும் வினோத்துக்கும் அப்புறம் முட்டிக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் மூடிக்கிட்டு உட்காருங்க அப்படின்னு இவர் சொல்ல, அவன் மூடிக்கிட்டு உட்காந்துட்டான்னு இவர் சொல்ல, இப்படி ஒரு மாதிரி கிளாஷாக போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு வழியாக எல்லா ஹவுஸ்மேட்ஸும் வந்துட்டு ஓட்டிங் போகலாம் அப்படின்னாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஓட்டிங்கில் பார்த்தோம் அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் ஓட்டிங்கில் வந்துட்டு த்ரீ டூ ஒன் நம்மளோட விக்கல்ஸ் டீமை போகணுன்ற. ஸோ ஃபர்ஸ்ட் ஓட்டிங் போடும்போது விக்கல்ஸ் டீம் முன்னாடி வரல, ஒன் டூ த்ரீ அப்படின்ற ஆர்டர் வந்துருச்சு. அப்போ நம்ம பார்வதி வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க, கனி ஆதிரை எல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி, ஏய் நம்ம டீமுக்காக பேசுங்க, நீங்கள் எதுக்கு அந்த டீமுக்காக பேசுகிறீங்க அப்படின்னதும் அவங்க ரெண்டு பேரும் ஓட்டை மாற்றிட்டாங்க. ஸோ கடைசியாக ரெண்டாவது தடவை மறுபடியும் ஓட்டிங் போனாங்க. ஓட்டிங் போனதில் பார்த்தோம் அப்படின்னா த்ரீ டூ ஒன் இந்த ஆர்டரில் தான் போக போகிறாங்க. ஃபர்ஸ்ட் விக்கல்ஸ் டீம், ரெண்டாவது வந்து கமருதீன் டீம், மூணாவது நம்மளோட சாண்ட்ரா டீம். இந்த மாதிரி ஆர்டரில் தான் போகிறாங்க. ஆனால் கமருதீன் கேட்டது நேற்று கரெக்டாக தான் இருந்தது. இப்போது நேற்று அஞ்சு பேர் இருந்தாங்க ஆடிகினே டீமில். அது என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா ரெண்டு பேர் கிளாக்ல இருந்தாங்க, செகண்ட்ஸ்க்கும் மினிட்ஸ்க்கும் இருந்தாங்க. அதாவது விக்கல்ஸ் வந்துட்டு கனியை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தாரு, எஃப்ஜே போயிட்டு அமித்தை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தாரு, அரோரா உட்காந்து செகண்ட்ஸ்க்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க, டீமுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறது இந்த மாதிரி. ஸோ மற்ற டீம்லலாம் வந்துட்டு ரெண்டு பேர் வந்து கலாய்ச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா இவங்க டீமில் மூணு பேராக இருந்தாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து அந்த ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறாங்க, ரெண்டு பேர் கலாய்க்கிறதுக்கு போகிறாங்க, அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருந்தது. ஸோ அதனால் கமருதீன் சொன்ன பாயிண்ட் வேலிடாக தான் இருந்தது. பட் எஃப்ஜே அதை கேட்காம கற்று கத்துன்னு கத்தி ஒரு சண்டை போட்டு கடைசியாக வந்துட்டு மறுபடியும் ஓட்டிங் எடுத்ததில் த்ரீ டு ஒன் இந்த ஆர்டரில் தான் போகணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாங்க. ஆனால் இவனுங்க இவ்வளோ நேரம் அடிச்சுக்கிட்டது எல்லாத்தையும் ஆனந்தமாக நம்ம கேட்ட பிக் பாஸ் கடைசியாக என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, ஆடிக்கினே இருக்க போகிற டீம் நீங்கள் தான் போக போகிறீங்க, ஆனால் உங்கள் டீமில் இருக்கிற அஞ்சு பேரில் எந்த நாலு பேர் போக போகிறீங்கன்னு டிசைட் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டாங்க. ஏன்னா இதை வச்சு தானே ஒரு பாயிண்ட்டாக பேசிகிட்டு இருந்தானுங்க, அஞ்சு பேர் இருக்கோம் டிஸ்அட்வான்டேஜ் எங்களுக்கு தான், டிஸ்அட்வான்டேஜ் எங்களுக்கு தான் அப்படின்னாங்களே. ஸோ நாலு பேர் தான் போகணும் அப்படின்ட்டாங்க. ஸோ அப்படி பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ண உடனே எஃப்ஜே யார் பேச்சு அவர் பாட்டுக்கு உட்காந்துட்டார், நான் வரல அப்படின்ற மாதிரி. ஸோ விக்கல்ஸ், சபரி, அரோரா, சுபிக்ஷா இவங்க நாலு பேரும் தான் போக போகிறாங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு இவங்க தான் போயிட்டு அந்த அண்ட் ஃபர்ஸ்ட் இவங்க இந்த நாலு பேர் தான் போக போகிறாங்க. அண்ட் மோர் ஓவர் அவங்க ஸ்டிக் பண்ணுற நோட்ஸ்லாம் இருக்குல்ல, இப்போ நமக்கு நாமளே ஸ்டிக் பண்ணோம்னா எந்த இடத்துல நமக்கு ஈஸியாக இருக்கோ, விழுகிற எந்த இடத்துல ஈஸியாக விழுகுமோ அங்கே வச்சிருவோம் இல்லையா? அதனால் அந்த டீம் வைக்கக்கூடாது, மற்ற ரெண்டு டீம்லேருந்து வந்து தான் வைக்கணும். ஸோ மற்ற ரெண்டு டீமில் இருந்து ரெண்டு ஆண்கள் ரெண்டு பெண்கள், அதாவது நம்ம கமருதீன் டீம்லேருந்து கமருதீன் ஆதிரை வராங்க, சாண்ட்ரா டீம்லேருந்து சாண்ட்ரா வினோத் வராங்க. ஸோ ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அவங்க தான் ஒட்டி விடணும். அந் எந்த டீம் டான்ஸ் ஆட போகிறாங்களோ அவங்களுக்கு அவங்களே ஸ்டிக் பண்ணிக்க முடியாது, மற்ற டீம் வந்து அவங்களுக்கு ஸ்டிக் பண்ணி விடணும். ஸோ எந்த இடம்லாம் வந்து சீக்கிரமாக விழாது, காம்ப்ளிகேட்டடாக இருக்குமோ அந்த இடத்துல அவங்க ஸ்டிக் பண்ணுவாங்க அப்படின்றனால இந்த ரூல்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ டாஸ்க் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நேற்றெல்லாம் எவ்வளோ ஃபன்னாக வைப் பண்ணிட்டு இருந்தாங்களோ இன்றைக்கி பிரச்சனை பயங்கரமாக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா எஃப்ஜேக்குள்ளே எப்போதுமே அந்த ஒரு சின்ன ஆட்டிடியூட் இருக்குது, யாராவது அவரை ஏதாவது பேசிட்டாங்கன்னா டக்குன்னு அந்த ஆட்டிடியூட் அவருக்கு பயங்கரமாக காட்ட ஆரம்பிச்சிருவாரு. அது லைக் விக்கல்ஸ்க்கும் எஃப்ஜேக்கும் சண்டை வந்துருச்சு, என்ன நீ ஓவராக பேசிட்டு இருக்க அப்படின்னு ஒரு பாயிண்டாக நம்ம விக்கல்ஸே கடுப்பாக எஃப்ஜே கிட்ட போயிட்டாரு, இவரு கத்துறாரு ஒரு பக்கம். அது அப்புறம் நம்மளோட கானா வினோத் அண்ட் வர்சஸ் எஃப்ஜேன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ எஃப்ஜே அந்த டீமில் வந்து அந்த சபரியும் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு, எதுக்கு இப்போ நீ இப்படி இந்த வேர்ட்ஸ்லாம் விடுற, மூடிக்கிட்டு உட்காருங்க, இதெல்லாம் நீ எதுக்கு சொல்கிற அப்படின்ற மாதிரி அவரும் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஆடிக்கினே இருப்போம் டீமுக்கு வந்து இது அட்வான்டேஜ் தான். ஏன்னா இவங்க வந்து பார்த்து வச்சுக்குவாங்க, எந்த இடம்லாம் நமக்கு விழுகிறது கஷ்டம் அப்படின்றத பார்த்து ம கடைசியாக போகும்போது இவங்க மற்ற டீமுக்கு பேஸ் பண்ண போவாங்களே, ஒட்ட போகும்போது அவங்களுக்கு இவங்க மற்ற டீமுக்கு ஒட்ட போகும்போது எந்த இடம்லாம் கஷ்டமாக இருக்கோ அந்த இடத்துல ஸ்டிக்கி நோட்ஸை ஒட்டிக்கலாம். ஆடிக்கினே இருப்பான் டீம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ நேரம் எடுத்தாங்க அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.